நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சனிப்பெயர்ச்சி 2025.
வர இருக்கிற மார்ச் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மஹால் மினி ஹால்ல நானும் HariprasadSharma சாரும் உங்களை சந்திக்க இருக்கிறோம். இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, எல்லா கிரகங்களும் சேர்ந்து மீன ராசியில வருது, இதற்கு என்ன பலன், சில நேரங்கள்ல தர்க்கங்களும் கூட, இது எல்லாத்தையும் கண்டு கழிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நாள் மார்ச் 25 செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை 6 மணிக்கு. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய போனாலே இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இதை பண்ணாதே, நாளைக்கு புதன்கிழமையில பண்ணு, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, அதனால நாளைக்கு பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு தடையை உண்டாக்கி கொண்டே இருக்கிறார்கள். நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கும் போது செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? இப்படி இந்த செவ்வாய்க்கிழமையில் எந்த விஷயமுமே செய்யக்கூடாதா? அப்படி செய்யலாம் என்று சொன்னால் செவ்வாயில் செய்யக்கூடிய அந்த செயல்களை பற்றி சொல்லுங்களேன் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக அவருக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் ஒரு இளைஞர் போல் தெரிகிறார். அவருடைய கேள்வியிலிருந்தே தெரியுது. ஏன்னா பெரியவங்க எல்லாம் இப்படி சொல்றாங்க, நாளைக்கு இதை பண்ணாத பண்ணாதன்னு சொல்லிட்டு இருக்கான்னும் பொழுது அந்த இளைஞருக்கு நாம் சொல்ல வேண்டியது, நீங்கள் ஏதேனும் ஒரு வேலைக்கு விண்ணப்பிக்கிறீர்கள் என்று சொன்னால் தாராளமாக செவ்வாய்க்கிழமை நாளிலே வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதுவும் குறிப்பாக அரசு தரப்பு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு காவல்துறையை சேர்ந்த வேலைக்கு அப்ளை பண்றீங்க அல்லது ஒரு மிலிட்ரிக்கு நீங்க போகணும்னு சொல்லி அப்ளை பண்றீங்கன்னு சொன்னா கூட தாராளமாக செவ்வாய்க்கிழமை நாளிலே எல்லா விதமான பணிகளுக்குமே விண்ணப்பத்தினை செய்யலாம். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னு சொன்னா செவ்வாயைத்தான் செயல் வீரன் அப்படின்னே சொல்றார். செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். அதுவும் ஒரு நல்ல வேலைக்காரன் என்று பெயர் பெற வேண்டும் என்று சொன்னால், வேலைக்காரன் சொன்னா ஏதோ சர்வெண்ட்னு அர்த்தம் கிடையாது. நம்ம ஒரு நல்ல ஸ்டாஃபா இருக்கணும், நம்முடைய ஒர்க்ல வந்து ஒரு எஃபிஷியண்டா இருக்கணும்னு சொன்னா அதற்கு துணை புரியக்கூடிய கிரகம் என்பது செவ்வாய் என்கின்ற கிரகம்தான். எல்லா விதமான பணிகளுக்குமே செவ்வாய்க்கிழமை நாளிலே தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இது போக இந்த பூமி சம்பந்தப்பட்ட செயல்களை செய்வதற்கு கூட செவ்வாய்க்கிழமை நாளானது உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. இதுல வந்து பூமி சம்பந்தப்பட்ட வேலைன்னு சொன்னா பத்திரப்பதிவு அல்ல. ஏன்னா பத்திரம் டாக்குமெண்ட்ஸ் ஓரியன்டான விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா அது புதன்கிழமை நாள் அப்படிங்கிற மாதிரி போயிடும். இது பூமியை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஏதோ ஒரு இடத்த வாங்கணும், அந்த இடத்த போய் பார்க்கிறோம், அல்லது ஒரு சாயில் டெஸ்ட்டுங்கிறத பண்றோம், இந்த மண்ணுல வீடு கட்டினா நல்லா இருக்குமான்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி பண்றோம்னு வச்சுக்கோமே. இந்த மாதிரி விஷயங்களை தாராளமாக செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்யலாம். அதே போல ஒரு வாகனங்களை ஆராய்தல், நம்முடைய வாகனம் வந்து ஒரு பழுது பார்க்கணும்னு நினைக்கிறோம்னு சொன்னா அந்த வாகனத்தை செவ்வாய்க்கிழமை நாளிலே பழுது பார்க்கலாம், சரி செய்யலாம், இது போன்ற விஷயங்களை செய்யலாம். அதே போல வளர்ப்பு பிராணிகளினுடைய உடல்நிலையை கண்காணிக்க வேண்டும் என்று சொன்னால், வளர்ப்பு பிராணிகளுடைய உடல்நிலையிலே கவனத்தை செலுத்த வேண்டும் என்று சொன்னால், அதாவது அதனுடைய இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு பெட்டு வளர்த்துட்டு இருக்கோம், ஒரு டாகாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம இந்த டொமஸ்டிக் அனிமல்னு சொல்லப்படக்கூடிய ஆடு, குதிரை, மாடு, பசுமாடுலாம் இருக்கு இல்லையா, இது போன்ற அந்த மிருகங்களினுடைய உடல்நிலையை பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு டாக்டரை கூட்டிட்டு வந்து வெட்டினரி டாக்டரை கூட்டிட்டு வந்து காமிக்கணும்னு சொன்னா கூட தாராளமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளிலே அந்த வளர்ப்பு பிராணிகளினுடைய உடல்நிலையை பரிசோதித்துக் கொள்ளலாம். மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் கூட நாம் படித்தறிய வேண்டும். இப்ப நமக்கு வந்து ஏதோ ஒரு லெபரட்டரி டெஸ்ட் ரிப்போர்ட் கொடுத்துருக்கா, அதை பத்தின விஷயங்கள் நமக்கு தெரியலன்னு சொன்னா கூட அதையெல்லாம் படித்து அறிந்து கொள்வதற்கும் சரி, மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவதற்கும் சரி, இந்த செவ்வாய்க்கிழமை நாள் என்பது உகந்த நாளாகவே இருக்கும். இது போக இந்த மாணவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்லணும்னு சொன்னா, இந்த தியரியை விட்டுட்டு பிராக்டிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? இந்த நாளிலே பிராக்டிக்கல் வகுப்புகளிலே நீங்கள் கவனத்தை செலுத்தலாம். உங்களுடைய ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது எல்லாமே இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே ரொம்ப எளிதாக வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். செவ்வாயினுடைய தூண்டுதல் என்பது, அதாவது எளிமையா புரிகிற மாதிரி சொல்லணும்னு சொன்னா, தியரிங்கிறது வேற, பிராக்டிக்கல்ங்கிறது வேற தானே. அந்த தியரி அப்படிங்கிறது புதன் என்கின்ற அந்த கிரகமானது குடிக்கிறது. பிராக்டிக்கல் நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த செவ்வாய் என்கின்ற கிரகமானது தருகிறது. அதனால்தான் செவ்வாய்க்கிழமை நாளிலே தாராளமாக நீங்கள் அந்த பிராக்டிக்கல் வகுப்புகளிலே கவனத்தை செலுத்தலாம். இது போக ஆயுத பயிற்சி, தற்காப்பு கலை பயிற்சி எல்லாம் இருக்கு இல்லையா? ஒரு சில பேர் இந்த கராத்தே கிளாஸுக்கு போகணும்பா, சிலம்பாட்டம் கத்துக்கணும்பா, வில்வித்தைக்கெல்லாம் போவா தெரியுமா? இது போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு கூட செவ்வாய்க்கிழமை நாள் என்பது உகந்த நாளாகவே பார்க்கப்படுகிறது. நிறைய பேர் இந்த ரைஃபிள் ஷூட்டிங்லாம் போய் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பா. இந்த செவ்வாய்க்கிழமையில போய் எதுக்கு புதுசா அந்த கிளாஸ்லாம் போய் ஜாயின் பண்ற அப்படின்னு பார்க்காம தாராளமாக ஒரு ஆயுத பயிற்சியை மேற்கொள்வதற்கும் தற்காப்பு கலையிலே பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும், அதற்குரிய வகுப்புகளிலே சேர வேண்டும் என்று சொன்னால் கூட இந்த செவ்வாய்க்கிழமை நாளை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.